Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் படுமோசமான தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. ரபா நகரத்திற்கு அருகில் இருக்கின்ற அகதி முகாமில் இதுவரை முப்பத்தி ஐந்து பேர் மரணமடைந்திருப்பதாக கடைசி செய்தி கூறுகின்றது. காயப்பட்டவர்களுடைய தொகை பெருந்தொகையாக இருக்கின்றது. இஸ்ரேல் ரபா மீது தாக்குதலை நடத்துவதற்காக மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இப்படி ஒரு பெட்டியான பகுதி இருக்கின்றது, இங்கு சென்று இருங்கள், இதுதான் பாதுகாப்பு வலயம் என்று அறிவித்திருந்தது. அதே பாதுகாப்பு வலயத்தில் சென்றிருந்த வேளை அங்கு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. மிக மோசமான தாக்குதலாக பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் திகைத்து ஓடுவதும் பேர் அவலமும் கூக்குரலுமாக இருக்கின்றது. பார்ப்பதற்கு கல்லான இதயங்களே கரைந்தோடக்கூடிய அளவிற்கு படுமோசமான ஒரு செயலாக இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் இது ஹமாஸ் இருக்கின்ற முகாம் என்றும் ஹமாஸினுடைய முன்னணி தலைவர்களில் பலர் இங்கே இருந்தார்கள் என்றும் தன்னுடைய வளமையான வியாக்கியானங்களை கொடுத்திருக்கின்றது. இது முற்றுமுழுதாக சிவிலியன்கள் இருக்கும் பகுதி என்று அங்கிருக்கும் வைத்திய பிரிவு கூறுகின்றது. இஸ்ரேல் இதை ஆராய்கின்றோம் என்றும் இந்த மோசமான தாக்குதல் எப்படி நடைபெற்றது என்பதற்கான ஆய்வுகள் தொடங்கி இருப்பதாகவும் கூறியிருக்கின்றது. பாரிய கொண்டெய்னர் ஒன்று பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினுடைய ராக்கெட் தாக்குதலில் இரண்டு பெண்கள் மெல்லிய காயமடைந்ததாக நேற்று இஸ்ரேல் கூறியிருந்தது. நேற்றைய செய்தியில் நாம் கூறியிருந்தோம் திட்ட தெளிவாக ஹமாஸினுடைய தாக்குதல் எப்படியானதாக இருந்தது என்பதற்கு பதிலடியை பொறுத்து தான் அதை கூற முடியும் என்பதற்கு இந்த பதிலடியானது இஸ்ரேலை பெரிய அளவில் பாதித்திருக்கின்றது என்றே உணர முடிகின்றது. நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய போர்க்கால அமைச்சை உடனடியாக கூட்டி நீண்ட நேரம் விவாதம் செய்ததன் பின்னதாக இது நடைபெற்றிருக்கின்றது. அவர் யுத்த நிறுத்தம், கைதிகள் பரிமாற்றம் பற்றி பேசியதாக கூறப்பட்டாலும் நடைபெற்றிருக்கின்ற தாக்குதலானது அவர் என்ன பேசினார் என்பதை தெளிவாக உலகத்திற்கு காட்டுவதாக இருக்கின்றது. எல்லை கடந்த வைத்தியர் பிரிவு கூறுகின்ற பொழுது இங்கு பாதுகாப்பு வலயம் என்று எந்த இடமுமே கிடையாது என்பதை மீண்டும் இஸ்ரேல் உறுதி செய்திருக்கின்றது என்பதும் இஸ்ரேல் பாதுகாப்பு வலயம் என்று கூறியதெல்லாம் பொய் என்பதையும் உறுதி செய்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் இந்த தாக்குதல் சர்வதேச சட்டங்களுக்கு அமைவான தாக்குதல் தான் என்று கூறியிருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற மேற்கு கரை அதிபர் காரியாலயம் இது மிகப்பெரிய தாக்குதல் என்று வன்மையாக கண்டித்திருக்கின்றது. டென்மார்க்கினுடைய செய்தியாளர் ராஸ்முஸ் டென்கோல் இது பற்றி கூறுகின்ற பொழுது இஸ்ரேலிய சிவிலியன்களுக்கான பாதுகாப்பை இஸ்ரேல் உறுதி செய்துவிட்டது என்று இஸ்ரேலிய பிரதமர் சொல்லிய கருத்து இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவ் மீது நேற்று ஹமாஸ் நடத்திய தாக்குதலினால் இல்லை என்று ஆகிவிட்டது. இது இஸ்ரேலுக்கு பலத்த தோல்வியாக இருக்கின்றது. அந்த தாக்குதலினால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்பதை விட அந்த தாக்குதலை நடத்தக்கூடிய அளவிற்கு ஹமாஸ் அமைப்பு இருந்திருக்கின்றது என்றால் இஸ்ரேலிய மக்கள் ஆத்திரத்துடன் தான் இஸ்ரேலிய அரசை பார்ப்பார்கள். இரண்டாவதாக, இதுவரை இஸ்ரேல் ஒரு காலை நிதானமாக வைத்து மறு அடியை எடுத்து வைத்தது. இப்பொழுது தன்னுடைய இரண்டு கால்களையும் மறந்து இரண்டு கால்களினாலும் தாவி பாய்ந்து ஹமாஸ் அமைப்பிற்கு அடிக்கின்றேன் என்று இந்த அடியை அடித்திருப்பதாக கூறுகின்றார். எனவே இஸ்ரேல் தன்னுடைய நிலையில் இல்லை என்பது இதனுடைய கருத்து. பறக்கும் காகம் இருக்கும் கொப்பு அறியாது என்பது போல இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. எகிப்து நாடு இந்த தாக்குதல் இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களை மீறிவிட்டது என்பதை மீண்டும் உறுதி செய்திருக்கின்றது என்றும் இஸ்ரேல் வன்மையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றது. இந்த தாக்குதலினால் மனித அவலங்கள் மேலும் மேலும் மோசமடைந்திருக்கின்றது என்று ஜோர்டான், குவைத் ஆகிய நாடுகள் கூறி இது போர்க்குற்றம் என்று அறிவித்திருக்கின்றன. ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலீனா பேபா கூறுகின்ற பொழுது இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்த வேண்டும், தாக்குதலை நிறுத்தாவிட்டால் ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கின்ற பணைய கைதிகளை மீட்பது இயலாத காரியம் என்று அவர் கூறுகின்றார். அதேவேளை சர்வதேச சட்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவானதுதான் என்பதையும் உணர்ந்து நடக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அவர் இதை இஸ்ரேலுக்காக கூறினாரா, இல்லை ஹமாஸிற்காக கூறினாரா, இல்லை இருவருக்காக கூறினாரா என்பதும், இல்லை தனக்குத்தானே கூறிக்கொண்டாரா என்பதையும் பிரித்தறிவது கடினமானதாக இருக்கின்றது. தாக்குதலின் பின்னதாக ஸ்பானியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற இருபத்தி ஆறு நாடுகளும் இனியும் ஏன் மௌனம் காக்க வேண்டும், அனைவரும் ஒன்றாக இணைந்து ஐசிஜே என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்றினுடைய கரங்களை பலப்படுத்த வேண்டும், அப்பொழுதுதான் அவர்கள் மேலும் காத்திரமான தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதற்கு அது வாய்ப்பாக அமையும் என்றும் இனியும் தாமதிக்காதீர்கள் என்று இருபத்தி ஆறு நாடுகளுக்கும் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இதற்கு சில மணி நேரங்கள் முன்னதாக ஸ்பானியாவினுடைய தூதுவரை அழைத்து இஸ்ரேல் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததன் பின்னதாக அந்த எதிர்ப்பிற்கான பதிலடியை ஸ்பானியா இப்படி வெளியிட்டிருக்கின்றது. சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு உங்கள் ஆதரவு வேண்டும் என்று ஸ்பானியா கேட்டிருப்பது இஸ்ரேலை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை தலைவர் பாலஸ்தீனத்தில் சிக்கப்பட்டிருக்கின்ற அகதிகளுக்கு உடனடியாக உணவுப் பொருட்கள் செல்வதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் ரபா மீது நடத்திய தாக்குதலுக்கு அவருடைய கருத்து என்ன என்பதை கூறாமலும் ஸ்பானியாவினுடைய கருத்திற்கு அவருடைய பதில் என்ன என்பதையும் கூறாமல் அவளை நினைத்து உரலை இடித்தவன் கதை போல அவர் எதையோ இடித்து தள்ளி முடித்து சென்றிருக்கின்றார். இதற்கிடையில் தென்னை மரத்தில் தேள் கொட்ட பனை மரத்தில் நெறி கட்டியது போல தெற்கு லெபனானில் இரண்டு இலக்குகளில் இஸ்ரேலினுடைய குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இது ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத களஞ்சியங்கள் இருந்த இடம் என்று இஸ்ரேல் கூறுகின்றது. நேற்று முன்தினம் ஹிஸ்புல்லா கூறிய கருத்துக்களும் இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களும் இந்த தாக்குதலினால் பிரதிபலித்திருக்கின்றன.
இந்த தாக்குதலானது பெரும் அனர்த்தம் என்றும் போர்க்குற்ற நீதிமன்றை அவமதித்த ஒரு தாக்குதலாக இருப்பதாகவும் போர்க்குற்ற நீதிமன்றை எந்த வகையிலும் நியாயப்படுத்தாமல் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதனுடைய தீர்ப்பு ஒரு பொருட்டே அல்ல என்பது போல இஸ்ரேல் நடந்திருக்கின்றது என்பதுதான் முக்கியமாகும். இதற்கு போர்க்குற்ற நீதிமன்றம் என்ன செய்ய போகின்றது? இஸ்ரேல் குண்டு வீசியதில் மக்கள் மண்ணோடு மண்ணாக போக, மறுபுறம் பப்புவா நியூகினியில் மண்ணால் மூடப்பட்ட மக்களினுடைய மரண எண்ணிக்கை வன்முறையாக உயர்ந்து கொண்டிருக்கின்றது. நேற்று அறுநூற்றி ஐம்பது பேர் என்று கூறப்பட்டது. இன்றைய கணக்குகளின்படி இரண்டாயிரம் பேர் மண்ணோடு புதையுண்டு போனார்கள். மண் சரிவு ஏற்பட்டதனால் வீடுகளை மண் மூடியதில் உறக்கத்தில் இருந்த மக்கள் உறக்கத்திலேயே இறந்து போய்விட்டார்கள் என்றும் தேசிய பேரனர்த்தமாக இது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மண் சரிவில் இருந்து இவர்களை மீட்கும் பணிகளை மேற்கொள்ளுகின்றார்கள். சில வேளை யாராவது உயிருடன் வீடுகளுக்குள் இருப்பார்களா என்றால் ஐந்திலிருந்து ஆறு மீட்டர் ஆழத்தில் வீடுகள் இருக்கின்றன. அவற்றை அகழ்ந்தெடுக்கின்ற வேளையிலே மண்ணினுடைய அசைவு மெல்ல மெல்ல அசைவதாகவும் மேலும் ஒரு மண் சரிவு ஏற்பட்டு மீட்பு பணியாளர்களை மடிய வேண்டிய அபாயம் வருமா என்கின்ற நிலையும் உருவாகி இருக்கின்றது. பப்புவா நியூகினியில் இருக்கின்ற எங்க மாநிலத்தில் தலைநகரில் இருந்து இது வடக்கே அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. இந்த அனர்த்தம் நடைபெற்றிருக்கின்றது. ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது பேர் அப்பகுதியில் வீடுகள் புதையுண்டதன் பின்னதாக அவ்விடத்தை விட்டு தலைதறிக்க ஓடியிருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியாவுக்கு வடக்கே இருக்கின்ற இந்த தீவு கூட்டம் கொண்ட நாட்டிலே பத்து மில்லியன் மக்கள் வாழ்கின்றார்கள். இப்போது வந்திருக்கும் இன்னொரு செய்தி, எருசலேத்தில் இருக்கும் ஸ்பானிய தூதராலயத்தினுடைய செயற்பாடுகளை உடனடியாக இஸ்ரேல் மட்டுப்படுத்தும்படி உத்தரவிட்டிருக்கின்றது. எதிர்வரும் ஜூன் முதலாம் திகதியில் இருந்து இது அமுலுக்கு வருகின்றது. இனிமேல் பாலஸ்தீனர்களுக்கான சேவைகளை எருசலேத்தில் இருக்கும் ஸ்பானிய தூதராலயம் வழங்க முடியாது என்றும் அதை நிறுத்தும்படியும் கூறியிருக்கின்றது. பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வை அங்கீகரித்திருக்கின்றது ஸ்பானியா. இதனால் ஏற்பட்ட கோபத்தின் வெளிப்பாடு இதுவாகும். ஸ்பானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜொய்ச மனுவல் அல்பராஸ் இஸ்ரேலினுடைய எதிர்ப்புகளுக்கு கடுகளவும் அடிபணியாமல் அவரும் மறுபடியும் எதிர்வினையாற்றிக் கொண்டு இருப்பதே இப்பொழுது ராஜதந்திர ரீதியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மறுபுறம் இஸ்ரேல் ஐசிஜே என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்று ஓர் அதிகார சக்தி அல்ல, இஸ்ரேலுக்கு மேற்பட்டதும் அல்ல, இஸ்ரேலை தடுக்கும் ஆற்றலும் அதற்கு கிடையாது என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றது. மேலும் பல முக்கிய சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.